அந்த செயினை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி விடுங்க.
செயினையா? வேண்டாம் மேடம், ஏற்கனவே இவன் ஒரு முறை தப்பிச்சு போயிருக்கான். செயினை ரிமூவ் பண்றது அவ்வளவு டேஞ்சர்.
நான் சொல்றேன்ல, முதல்ல செயினை ரிமூவ் பண்ணி விடுங்க.
சாரி மேடம், நீங்க நேத்து வந்தவங்க, இவனை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. முரளி சார் சொல்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன் madam.
Don't worry uncle, நான் சீஃப் டாக்டர் கிட்ட பேசி செயினை ரிமூவ் பண்றதுக்கும் அவருக்கு வேற விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்றேன். என்னால நிச்சயமா கண்ணப்பன் அங்கிளை குணப்படுத்த முடியும்.
அப்படி செஞ்சிட்டா நீதாம்மா எனக்கு தெய்வம்.
இல்ல அங்கிள், டாக்டர்ஸ் எப்பவுமே தெய்வத்துக்கு அகைன்ஸ்ட் தான். அவர் மனுஷங்களுக்கு இந்த மாதிரி நோயையோ கஷ்டத்தையோ கொடுக்கும்போது டாக்டர்ஸ் அதை கியூர் பண்றதுக்கு போராடுறாங்க. பல நேரங்கள்ல தெய்வம் ஜெயிச்சிடுது, சில நேரங்கள்ல டாக்டர்ஸ் ஜெயிச்சிடுறாங்க. பட் கண்ணப்பன் அங்கிள் விஷயத்துல நான் ஜெயிச்சிடுவேன். வாங்க சார் போலாம்.
இந்தாம்மா காஃபி. டைம் ஆச்சு, ஆபீஸ்க்கு போகல?
தலை வலிக்குதுமா, ஜுரம் வரா மாதிரி இருக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
வேண்டாம்மா.
நேத்து நீ ஆபீஸ் விட்டு வந்ததுல இருந்து நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னவோ ஒரு மாதிரியா இருக்க. ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஏம்மா, நான் வேணா வேற வேலைக்கு ட்ரை பண்ணட்டுமா? இந்த வேலையை ரிசைன் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே?
ஏண்டி இந்த வேலைக்கு என்ன?
பிடிக்கல.
திடீர்னு வேலையை விட்டுட்டா உடனே வேலை கிடைச்சிருமா? எப்படியும் 2-3 மாசம் ஆகும். அது வரைக்கும் வீட்டு செலவுக்கு என்ன பண்றது? வர்ற வருமானம் சேர்த்து வைக்கிற மாதிரியா இருக்குது? வர்றதெல்லாம் சாப்பாட்டுக்கே சரியா போயிடுது.
எனக்கு நம்பிக்கை இருக்குமா, கண்டிப்பா வேலை கிடைச்சிடும்.
இப்ப பாக்குற வேலைக்கே 6 மாசமா அலைஞ்ச. ஆமா, ஆபீஸ்ல அப்படி என்ன உனக்கு பிரச்சனை?
சம்பளம் கொடுக்குறாங்கன்றதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் நாம திட்டு வாங்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? நமக்கு மான ரோஷம் கிடையாது. வேற யார் திட்டிருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
அப்படி யார் திட்டினா?
ராகவன் ஒரு சின்ன தப்பு, அதுக்காக அப்படி திட்டுறதா? பட்னி இருந்தாலும் இருப்போம், ஆனா இனிமே நான் அங்க போகிறதா இல்ல. என்ன பேச்சு பேசுறாரு?
வேற ஆபீஸ் போனா திட்ட மாட்டாங்களா? நாம தப்பு பண்ணா எங்க இருந்தாலும் திட்டதான் செய்வாங்க. நாம தான் பார்த்து நடந்துக்கணும்.
எப்படி நடந்துக்கணும்? தப்பு செய்யாத மனுஷனே இல்லையா? ஆபீஸ்ல சின்ன சின்ன ஒர்க்ல தப்பு நடக்கிறது சகஜம் தானே?
உன்னை திட்டினது கோவம் இல்ல, திட்டுனது ராகவங்கிறதுனால தாங்கிக்க முடியல. இல்ல
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சௌந்தர்யா, நீ பேசுறது நடந்துக்கிறது எனக்கு எல்லாமே பயத்தை உண்டு பண்ணுதுமா. தெரியாத ஆபீஸ்ல போய் கஷ்டப்படுறத விட தெரிஞ்ச ஆபீஸ்ல விட்டு கொடுத்து போறது நல்லது இல்லையா? நீ படிச்சவ, உனக்கு அதிகம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நீ வேலை இல்லாதப்போ நாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், அத ஒரு நிமிஷம் நீ நினைச்சு பாத்தியா? அப்புறம் உன் விருப்பம்.
6 செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்னா போதும்ல?
போறோம் போறோம்.
கால் டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேளா?
நான் ஊருக்கு போறதா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னை அனுப்புறதுலயே குறியா இருக்க.
ஏதோ முக்கியமான வேலை போயே ஆகணும்னு சொன்னேன்.
சொன்னேன். ஆனா நான் போயிட்டா ருக்கு தனியா எப்படி காலேஜுக்கு போவான்னு யோசிக்கிறேன். உன்னையும் நம்பி விட முடியாது.
என்னென்ன சொல்றேன்? கண்ணனுக்கு தான் நிச்சயம் எடுத்தோன்னோ. இன்னும் உங்க சந்தேக புத்தி போகவே இல்லை.
என் புத்தி எப்போ ஒரே மாதிரி தான் இருக்கு. உன் பொண்ணு புத்தியத்தான் அந்த கண்ணை மாத்தி வச்சிருக்கானே. பெத்தவா நம்மளை விட அவன் தான் முக்கியம்னு நினைக்க வச்சிருக்கானே.
ராஸ்கல், நான் ஊருக்கு போல. பேசாம ஃபோன் பண்ணி உடம்பு சரியில்லை என்னால வர முடியாதுன்னு சொல்லி ஒரு 100 ரூபாயை செலவு பண்ணி டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்றேன்.
நீங்க பொண்ணை வளர்க்குற மாதிரி வளர்க்குறேள், ஏதோ அடிமை நடத்துற மாதிரி நடத்துறேள்.
நீங்க நிம்மதியா போயிட்டு வாங்க மாப்பிள, நாங்க ஜாக்கிரதையா ருக்குவை பாத்துக்கிறோம்.
யாரு நீங்க? பேத்திக்காக பேச போனவ தானே? நான் பார்த்து பேல.
அது ஏதோ ஆதங்கத்துல அப்படி பண்ணிட்டேன், அதுதான் இல்லைன்னு ஆயிடுத்தே. எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அதை பத்தி பேசணும்?
யார்கிட்ட பேசுறீங்க? உங்க குடும்பத்தோட லட்சணம் எனக்கு தெரியாதா? மூடி வச்சுட்டு இருக்கேன். வாயை திறந்தேன் அவ்வளவுதான். ஜாக்கிரதை. சுந்தரத்தோட மானம் கப்பல்ல இல்ல, பிளைட்ல போகும். ஹலோ,
என்ன ரங்கநாதன், கிளம்பியாச்சா?
இதோ கிளம்பிட்டே இருக்கேன்.
சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
10 நிமிஷத்துல அங்க இருப்பேன்.
ஓகே.
ருக்கு, நான் வர வரைக்கும் காலேஜுக்கு போகக்கூடாது. காலேஜ் என்ன, காம்பவுண்டை கூட தாண்டக்கூடாது. ம்.
ஆடி தள்ளுபடிக்கு விளம்பரம் தானே சார், சூப்பராக பண்ணிடலாம். மகாராஜாவுக்கு நாங்கள் பண்ண ஆடால அவங்க பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு சார்.
மகாராஜா ஆடு நீங்க பண்ணது தானே?
Yes, of course.
Very good. அதே மாதிரி ஏ கிளாஸ்ல இருந்து மிடில் கிளாஸ் சாதாரண மக்களையும் ரீச் பண்ற மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணி கொடுங்க. இந்த வாரத்திலே முடிச்சிடலாம்.
கண்டிப்பாக சார். பட்ஜெட் கான்செப்ட் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஈவினிங் வந்து மீட் பண்ணுறேன் sir.
Okay.
Thank you sir, bye.
Sir?
Last month நம்ம மகாராஜாவுக்கு ஒரு ஆட் பண்ணோம்ல, அதோட டீட்டெயில்ஸ் பற்றின ஃபைல் எடுத்து கொடுங்க.
ஆமாம் சார். சார், அது சௌந்தர்யாக்கு தான் தெரியும். அவங்க தான் டீல் பண்ணிட்டு இருந்தாங்க.
சௌந்தர்யா வரலையா?
சார், இன்னைக்கு அவங்க லீவ் போல இருக்கு, வரல சார்.
ம், சரி, ஒன்று பண்ணுங்க, அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்கா?
சார், அவங்க வீட்டில் ஃபோன் இல்லை, ஒரு பிபி நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஆப்ரேட்டர் கிட்ட கேட்டால் தெரியும் சார்.
சரி, நீங்கள் ஆப்ரேட்டருக்கு ஃபோன் பண்ணி அந்த லைனை போட்டு எனக்கு கனெக்ட் பண்ண சொல்லுங்கள். Matter very urgent. Okay,
Okay sir.
Hello,
Hello, Soundarya இருக்காங்களா?
கூப்பிடுறேன். நீங்க யாரு?
நாங்கள் எஸ்எஸ் ஆட் ஏஜென்சிலேருந்து பேசுகிறேங்க. ராகவன் சார் பேசணும்னு சொன்னார்னு சொல்லுங்கள்.
லைன்ல வெயிட் பண்றீங்களா?
ஆ ஓகேம்மா.
சொல்லுங்கள்.
சார் கூப்பிட போயிருக்காங்க சார்.
சரி, நீங்கள் வச்சுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சௌந்தர்யாக்கா உங்களுக்கு ஃபோன்.
யாரு?
யாரோ ராகவனா?
என்ன பேர் சொன்ன?
ராகவன்.
ஹலோ, நான் சௌந்தர்யா பேசுறேன்.
நான் ராகவன் பேசுறேன்.
ம், சொல்லுங்க.
லீவ் எடுத்தா லீவ் லெட்டர் கொடுக்கணும்னு தெரியாது? அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது? சரி, மகாராஜா சில்க்ஸ் டீடைல்ஸ் ஃபைல் எங்க இருக்கு? Hello,
Hello,
Maharaja silks details file எங்க இருக்குன்னு கேட்டேன்.
அது வந்து என்னோட டேபிள் ட்ராயர்ல இருக்கு. கீ வந்து கீ ஸ்டாண்ட்ல இருக்கு.
ஓகே, இனிமேல் லீவ் எடுத்தா இன்ஃபார்ம் பண்ணிட்டு லீவ் போடுங்க, புரியுதா? உங்களால மற்ற வேலை கிடக்கூடாது.
ம், thanks Asha.
ம்.
என்னடி போகும்போது அவ்வளவு சந்தோஷமா போன, இப்ப டல்லா வந்து உட்கார்ற? யாரு போன்ல? ராகவன்னு சொன்னால ஆபீஸ்ல இருந்தா?
ஆமா,
என்ன சொன்ன? வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டியா?
அத பத்தி எதுவும் பேசல.
இத பாருடி, நீ எதுக்கு ஓடுன, ஏன் இப்படி டல்லா உக்காந்துருக்க, எல்லாமே எனக்கு தெரியும். சௌந்தர்யா, நாம நிலா சோறு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட வருஷம் பூரா உக்காந்து சாப்பிடுறதுக்கு வசதி இல்லம்மா. ஆனா நீ அந்த நிலாவுக்கே போகணும்னு ஆசைப்படுற, அது நடக்காதுமா.
நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு ஏன் வளர்ற? என் மனசு கொஞ்சம் சரியில்லை. ப்ளீஸ் என்னை தொந்தரவு பண்ணாம தனியா இருக்க விட.
வயசு பொண்ணு, மனசு சரியில்லைனா அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்கும். அது என்னன்னு உனக்கும் தெரியும். மாச கடைசி ஆயிடுச்சு, இன்னும் 10 நாள்ல வாடகை தரணும். வேலைக்கு போற வழிய பாரு. மளிகை பாக்கி, பால் பாக்கின்னு இப்படியெல்லாம் வரிசையா வந்து நிக்கும். இத பார் சௌந்தர்யா, நம்ம கிட்ட வித்து குடுக்கறதுக்கு எதுவுமே இல்ல. நீ விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது.
ஹாய் கோத, இந்த சட்டையை கழட்டி கொடுக்குறேன், உடனே துவைச்சு போட்டுரு.
காலையில மொத்தமா வாஷ் பண்ணிடுறேன், கூடையில போடுங்க.
இப்போ துவைச்சாதான் நாளைக்கு காலையில் ரெடி ஆகும். அதனால தான் உடனே துவைச்சு போடுன்னு சொல்கிறேன்.
வேற ஷர்ட்டே இல்லாத மாதிரி பேசுறீங்க.
நாளை காலையில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன். இது ரொம்ப ராசியான ஷர்ட்டு. இதை போட்டுட்டு போனால் மேட்டர் சக்ஸஸ் ஆகும்னு ஒரு சென்டிமெண்ட்டு.
சட்டையில என்னங்க சென்டிமெண்ட்?
அதெல்லாம் அப்படிதான், சொன்னதை செய் போ.
சரி, பெட் ஸ்ப்ரெட் போட்டு போறேன்.
அதை நான் பண்றேன், நீ போய் துவைச்சு போடு. இந்தா.
ஏய், அதை அப்படியே நினைச்சிடாத. பாக்கெட்ல ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் நானே.
ஆ சரி. ஓ, இதான் விஷயமா? வரேன். இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா?
பின்ன டிக்கெட்டை கொண்டு வந்து சிம்பிளா காட்டியிருந்தா இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் இருந்திருக்குமா? அதுக்கு தான் இவ்வளோ சஸ்பென்ஸ். ஈவினிங் ஷோ, புது படம், நல்ல டிமாண்டு. நான் மேனேஜர் கிட்ட பேசி நமக்காக 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாம 2 பேரும் போய் ஈவினிங் ஷோ பார்த்துட்டு அப்படியே டிரைவிங்ல சாப்பிட்டுட்டு பொறுமையா வரலாம். ஓகே, கெட் ரெடி, சீக்கிரம்
சீக்கிரம் சொல்லிட்டு நீங்க இங்கே நின்னா எப்படி? நான் சாரி மாத்த வேண்டாமா?
மாத்து.
போங்கோ போங்கோ, முதல்ல வெளியே போங்கோ.
ஏய் ஏய்,
ராஜா, நீ எப்படா வந்த?
ம், இப்பதாம்மா.
உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்காகவா?
ஆமாண்டா, வேளச்சேரியில இருக்கிற அகிலாவோட மாமனாருக்கு உடம்பு சரியில்லையா, ரொம்ப சீரியஸா இருக்காராம். வாடா போய் பார்த்துட்டு வரலாம். உங்க அப்பாவை கூப்பிட்டேன், ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டாரு. நீ வாடா போய் பார்த்துட்டு வரலாம்.
அம்மா, நாளைக்கு காலையில போலாமேம்மா.
ஏண்டா அவர் சீரியஸா இருக்காருன்னு நான் சொல்றேன், நீ நாளைக்கு போலான்ற? ஒருவேளை ஏதாவது நடக்க கூடாது நடந்துருத்துன்னு வச்சுக்கோ, காலம் முழுக்க மனசு கஷ்டமா இருக்கும்டா.
என்னங்க, நான் ரெடி.
ஏண்டா எங்கேயாவது வெளியில போறதா ரெண்டு பேரும் பிளான் பண்ணல?
ஆமாம்மா, சினிமாக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னாரு.
ஓஹோ, அதான் நாளைக்கு போலான்னு சொன்னியா?
கோத, அம்மாவோட உறவுக்காரர் ஒருத்தர் உடம்பு முடியாம சீரியஸா இருக்காராம். அதான் அம்மா அங்க போகணும்னு சொல்றா.
நீங்க அம்மாவை அழைச்சிட்டு போங்கோ, நம்ம சினிமாக்கு இன்னொரு நாள் போய்க்கலாம். போங்க, போய் சட்டையை போட்டு வாங்க.
ஆ,
ம்.
முதல்ல உன்னை கூட்டிட்டு சினிமாவுக்கு போலான்னு ஆசைப்பட்டேன்.
அதனால என்னங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சினிமா பாத்துக்கலாம், இல்ல அடுத்த வாரம் கூட பாத்துக்கலாம். அம்மாவோட மாமனார் அப்படியா போயிட்டா பார்க்க முடியுமா? பேச்சுக்கு சொன்னேன், நீங்க கிளம்புங்க.
உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
எனக்கு என்னங்க வருத்தம்? அம்மாவுக்காக ஒரு சினிமா விட்டு கொடுக்க மாட்டேனா? முதல்ல ட்ரெஸ் மாத்திக்கோங்க.
சமத்து.
என்னங்க, அம்மாவை அழைச்சிட்டு போய் அவங்க எவ்வளவு நேரம் இருந்தாலும் பொறுமையா இருந்து கூட்டிண்டு வாங்க. மனசெல்லாம் இங்க வச்சுண்டு அம்மாவை அவசரப்படுத்தாதீங்க, புரியறதா?
நன்னா புரிஞ்சுட்டேன். நானும் எத்தனையோ வீட்டில் பார்த்துருக்கேன், புருஷன் சினிமாவுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணா பொண்டாட்டி என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஆனா நீ சூழ்நிலையை புரிஞ்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம், போதும் போதும், அம்மா கீழே டென்ஷனா இருப்பாங்க, சீக்கிரம் அழைச்சிட்டு போங்க.
Yes madam. ஆனா நாளைக்கு நம்ம கன்ஃபார்ம்டா சினிமாவுக்கு போறோம்.
ஓகே.